ஆப்பிரிக்காவில் நற்செய்தியை பரப்பவும் அடிமை வர்த்தகத்தை ஒழிக்கவும் ஆப்பிரிக்காவை ஆராயவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு ஆழமான பக்தியுள்ள மிஷனரி, மருத்துவர் மற்றும் ஆராய்ச்சியாளரான டேவிட் லிவிங்ஸ்டனின் குறிப்பிடத்தக்க வாழ்க்கைக் கதையை இன்று நாம் நாடகம் வாயிலாய் காண இருக்கிறோம். டேவிட் லிவிங்ஸ்டன் ஆயிரத்து எண்ணூற்று பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோவுக்கு அருகிலுள்ள பிளான்டைர் என்ற சிறிய நகரத்தில் பிறந்தார். அவர் நீல் லிவிங்ஸ்டன் மற்றும் ஆக்னஸ் ஹண்டர் லிவிங்ஸ்டன் ஆகியோருக்குப் பிறந்த ஏழு குழந்தைகளில் இரண்டாவது குழந்தை. பத்து வயதில் அவர் தனது குடும்பத்திற்கு உதவ பருத்தி ஆலையில் வேலை செய்யச் சென்றார்.
The earth revolves around the sun once every three sixty five days. நம்ம தேவன் எவ்வளோ பெரியவர், எப்படி இதெல்லாம் படைச்சாரு? நினச்சாலே ஆச்சரியமாக இருக்கே. The human body is made up of trillions of cells. நமக்குள்ளே இவ்வளோ செல்ஸ் இருக்கா? நம்பவே முடியல.
வேலை செய்யாம என்னடா பண்ணுற?
சார், நீங்கள் கொடுத்த ஒர்க் முடிச்சிட்டேன் சார்.
என்னது ஒர்க் முடிச்சிட்டியா? ஒரு வேலை முடிச்சிட்டா என்ன, அடுத்த வேலை என்னன்னு பண்ணணும் என்கிட்ட வந்து கேட்க மாட்டியா? எப்போ பாரும் புக்கு கையமாகற. இங்கே பாரு, நீ நல்லா வேலை செய்யணும்னா நான் உன்னை இங்கே வச்சுக்கிறேன். படிக்கிறது, Prayer பண்ணுறது, பைபிள் வாசிக்கிறதெல்லாம் நீ உன்னோட வீட்டோட வச்சுக்கோ. பல முறை உன்கிட்ட சொல்லிட்டேன்டா தம்பி, இன்னொரு டைம் இந்தமாரி பண்ணேன்னு வச்சுக்குவேன், வேலையை விட்டு உன்னை தூக்கிடுவேன்.
Okay sir, sorry sir.
நீ வேலை செஞ்சது போதும், நீ வீட்டுக்கு கிளம்பு. நாளைக்கு காலை சீக்கிரமாக வந்துடு. இந்த மாதத்தோட சம்பளம்.
Thank you so much sir.
அந்த நீண்ட பதினான்கு மணி நேர வேலைக்குப் பிறகு ஒவ்வொரு மாலையும் அவர் இரவு பள்ளிக்குச் சென்று கல்வி பயின்றார். அவரது தந்தை நீல் நல்ல ஆவிக்குரிய மனிதர். அவர் தேநீர் விற்கும் தொழில் செய்து வந்தார் மற்றும் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் கிறிஸ்தவ புத்தகங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து சுவிசேஷமும் அறிவித்து வந்தார். அவரது தாயார் ஆக்னஸ் ஒரு மென்மையான கனிவான பெண்மணி, ஒரு இல்லத்தரசி. குடும்பத்திற்கு உதவ தையல் வேலையையும் எடுத்துக்கொண்டார்.
அப்பா, அப்பா, எனக்கு பசிக்குதுப்பா.
ஆக்னஸ், பிள்ளை பசிக்குதுன்னு சொல்றா பாரு.
அச்சோ, இந்தா வந்துட்டேன் செல்லம். நல்லா சாப்பிடு. கீழே சிந்தாம சாப்பிடணும், சரியா?
இருந்த எல்லா பிரெட்டும் காலியாயிடுச்சு. நாளைக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம எப்படி வளர்க்க போறோம்னே தெரியல. நினைச்சாலே பயமா இருக்கு.
என்னன்னே தெரியலம்மா, என் ஒர்க்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது. இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார்.
ஆமாங்க, ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அவரை தேடுற ஜனங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஏதாச்சும் ஒரு அற்புதம் செய்வார். சரிங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
குடும்பம் வறுமையில் வாழ்ந்தாலும் அவர்கள் விசுவாசத்திலும் அன்பிலும் நிரம்பியிருந்தார்கள்.
டாடி, இந்தாங்க டாடி என் சம்பளம்.
ஆக்னஸ், இங்கே வாயேன். நம்ம சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சிட்டார் பாரேன்.
அவருக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஆமேன். கர்த்தர் ரொம்ப நல்லவர்.
டாடி, எனக்கு சேவிங்ஸ் கொஞ்சம் காசு தாங்களேன்.
உனக்கு இல்லாத காசா? சரி சரி பிள்ளைங்களா, எல்லாரும் வாங்க, ஒன்றா சேர்ந்து ப்ரே பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம மிஷினரி வில்லியம் கேரி பற்றி பார்க்க போகிறோம். எத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்க?
அவர் ஹென்றி மார்டின் மற்றும் வில்லியம் கேரி போன்ற மிஷனரிகளைப் பற்றி அடிக்கடி பகிர்ந்து கொண்டார். இது இளம் டேவிட் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
நம்மளும் இயேசுக்காக ஏதாவது செய்யணும். நான் மெடிசன் முடிச்சுட்டு நிச்சயமாக ஆண்டவருக்காக மெடிக்கல் மிஷினரியாக போவேன்.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்து ஆறில் போதுமான பணம் சேமித்த பிறகு லிவிங்ஸ்டன் தனது பத்தொன்பது வயதில் கிளாஸ்கோவில் உள்ள ஆண்டர்சன் கல்லூரியில் மருத்துவம் படிக்க சேர்ந்தார். அதே நேரத்தில் அவர் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கிரேக்கம், இறையியல் மற்றும் இயற்கை அறிவியல் விரிவுரைகளிலும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் அவர் எல்எம்எஸ்ஸுக்கு ஒரு மிஷனரி மருத்துவராக வேண்டும் என்று கடிதம் எழுதினார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு லிவிங்ஸ்டன் வெற்றிகரமாக தனது மருத்துவப் படிப்பை முடித்தார். அதே ஆண்டு நவம்பர் இருபது ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பது அன்று அவர் லண்டன் மிஷனரி சங்கத்தின் மிஷனரியாக நியமிக்கப்பட்டார்.
டேவிட், டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன், உன்னை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தம்பி. கர்த்தர் உன்னை இன்னும் ஆசீர்வதிப்பார்.
Praise be to God. Daddy, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு தம்பி.
டாடி, ஆண்டவருடைய ஊழியம் செய்ய சைனாக்கு மிஷினரியாக போகலான் இருக்கேன் டாடி.
மிஷினரியாவா? நீ சொல்கிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நீ இங்கே பக்கத்துலேயே ஊழியம் செய்யலாமே தம்பி, ஏன் அவ்வளோ தூரம் போகணும்?
நீ போ தம்பி, மிஷனரியா போ, ஆண்டவருக்காக ஊழியம் செய். எங்களை நினைச்சு நீ கவலைப்படாத, எங்களை ஆண்டவர் பார்த்துப்பாரு. நீ இயேசுவுக்காக போ, உனக்காக நாங்க Prayer பண்றோம். என்னங்க, அவனை சந்தோஷமா அனுப்புவோங்க.
ம் ஆண்டவர் உன் கூட இருப்பார் தம்பி. நீ தைரியமாக போய் ஊழியம் செய்.
ரொம்ப thanks daddy, ரொம்ப thanks mummy.
டேய், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா.
நீ நல்லா தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். சரிடா, அடுத்து என்ன பிளான் வச்சுருக்க? ஹாஸ்பிட்டல் கட்ட இடம்லாம் பார்த்துட்டியா? எப்போ தான் வேலையை ஆரம்பிக்கிற?
டேய், நான் சைனாவுக்கு போகலான்னு இருக்கேன்டா.
டேய், பலே ஆள்றா நீ. நீ சைடு கேப்பில் சைனாலலாம் இடம் வாங்கி போட்டிருக்க.
நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா, நான் மிஷினரியாக போக போகிறேன்டா.
வாட், மிஷினரியாவா? டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு மிஷினரியாக போகிறேன்னு சொல்கிற? டேய், நம்ம படித்த படிப்புக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணுமா, சம்பாரிச்சோமா, செட்டில் ஆனோமான்னு இருக்கணும்டா. சந்தோஷமாக வாழணும். மிஷினரிலாம் வேணாம்டா, சொன்னால் புரிஞ்சுக்கோ. தயவு செஞ்சு உன் முடிவு மாற்றிக்கோ.
இல்லைடா, I have decided to go as a missionary.
ஏய், கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசுகிறா பைத்தியம். நீ செத்தா கூட தூக்கின்னு போவ ஆள் வரமாட்டாங்க. சி, எ கேடு கெட்டுப்போ, மூஞ்சிலே முழிக்காத.
ராபர்ட் மோஃபட் தனது விடுமுறையில் தென்னாப்பிரிக்காவின் குருமானிலிருந்து கிரேட் பிரிட்டன் வந்தடைந்தார். லண்டனில் உள்ள ஒரு மிஷனரி தங்கும் விடுதியில் வைத்து மோஃபட் மற்றும் லிவிங்ஸ்டோன் இடையேயான முதல் தனிப்பட்ட உரையாடல் நடந்தது.
மிஸ்டர் மோஃபட், நான் இயேசுவுக்காக மிஷினரியாக போகணும்னு என்னை அர்ப்பணிச்சிருக்கேன். சீனா தேசத்துக்கு போய் ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அங்கே இப்போது அபினி போர் நடக்கிறனால அங்கே என்னால் போக முடியல. ஸோ சுச்சுவேஷன் சரியாகணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
டேவிட், நீங்க ஏன் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு ஒரு மிஷினரி வரக்கூடாதா? ஆப்பிரிக்கால ஆயிரம் கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இன்னும் இயேசுவை பத்தி கேள்வியே படல தம்பி. அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க நீங்க வரீங்களா டேவிட்?
எஸ், நான் போகிறதுக்கு தயாராக இருக்கேன். ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்க, இயேசுவுக்கு ஆதாயப்படுத்த நான் போகிறேன், நான் போகிறேன்.
ரொம்ப சந்தோஷம் டேவிட்.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் டேவிட் லிவிங்ஸ்டன் ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவில் பணிபுரிந்து கொண்டிருந்த மிஷனரியான ராபர்ட் மோஃபட்டுடன் இணைந்து நற்செய்தியை பரப்புவதற்காக குருமானுக்கு சென்றடைந்தார். அவர் அங்கு உள்ளூர் மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களை படித்தார். தனது ஆரம்பகால ஊழியங்களில் லிவிங்ஸ்டோன் கடுமையான சூழ்நிலைகள், மலேரியா போன்ற வெப்பமண்டல நோய்கள் மற்றும் தனிமைப்படுத்துதல் போன்ற சவால்களை சந்தித்தார். இருப்பினும் அவர் உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் தனது பணியில் முன்னேறினார்.
கர்த்தர் உங்களை உன்னதமான வேலைக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், கைவிடவே மாட்டார்.
நன்றி ஐயா. என் முழு வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கிறேன். உடலுக்கு மருத்துவம், ஆத்மாவுக்கு சுவிசேஷம். இதற்காக தான் நான் வாழ்கிறேன்.
குருமானுக்கு அருகிலுள்ள மபோத்சாவில் ஒரு சிங்கம் கிராமவாசிகளின் கால்நடைகளை தாக்கிக் கொண்டிருந்தது. லிவிங்ஸ்டன் கிராம மக்களுடன் சேர்ந்து சிங்கத்தை எதிர்கொள்ளச் சென்றார்.
சிங்கத்தோட சத்தம் கேக்குதா உங்களுக்கு?
ஆமாம் சார், இங்கே பக்கத்தில் தான் இங்கே சிங்கம் இருக்கு போல்.
பார்த்து வாங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த சிங்கத்தை கொல்றோம். சிங்கம்! ஐயோ ஐயோ, ஆ ஆ, என்னோட கை, ஆ ஆ ஆ ஆ, ஐயோ, ஆ, என் கை, ஆ.
ஐயோ, காயம் வேற ஆழமாக இருக்கே.
ஆ, ரொம்ப வலிக்குது பிரதர். ஆ, எங்கேயாச்சும் போய் உக்காரலாம்.
ஐயோ சார், கவலைப்படாதீங்க சார், நம்ம சேஃபான இடத்துக்கு போயிடலாம்.
சிங்கம் அவரை தாக்கி அவரது இடது கையை கடித்தது. தேவனுடைய கிருபையால் உயிர் பிழைத்தார். இருப்பினும் அவரது இடது தோள்பட்டையில் ஏற்பட்ட பலத்த காயம் வாழ்நாள் முழுவதும் வேதனையாக இருந்தது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு கிராமவாசிகள் அவரது அன்பையும் தைரியத்தையும் கண்டு அவரை மதித்து ஆழமாக நேசித்தனர். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டில் டேவிட் லிவிங்ஸ்டன் ராபர்ட் மொஃபாட்டின் மகள் மேரி மொஃபாட்டை தென்னாப்பிரிக்காவில் மணந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு வரை கோலோபெங் கிராமத்தில் டேவிட் லிவிங்ஸ்டனும் மேரியும் பக்வேனா பழங்குடியினரிடையே பணியாற்றினார். அங்கு இருந்த நோயாளிகளை பராமரித்தார்கள். மருத்துவர்கள் இல்லாத இடங்களில் உதவ அவர் தனது மருத்துவ அறிவை பயன்படுத்தினார். மக்களுக்கு வேத வசனங்களை கற்பித்தார்கள். இயேசுவை அறிவித்தார்கள். டேவிட் லிவிங்ஸ்டனும் மேரியும் கோலோபெங்கில் ஒரு மிஷன் நிலையத்தை அமைத்தபோது அங்குள்ள குவேனா பழங்குடியினத்தின் தலைவராக செச்சலே இருந்தார். டேவிட் லிவிங்ஸ்டன் கிராமத் தலைவரோடு நல்ல உறவினை ஏற்படுத்திக் கொண்டு தலைவருக்கு வேதத்தை படிக்கக் கற்றுக் கொடுத்தார். சத்தியம் செச்சலின் இதயத்தைத் தொட்டது. பக்வேனா பழங்குடியினரின் தலைவராக செச்சலேவே மழை வரவழைக்கும் மந்திரவாதி. அவர் கிறிஸ்தவராக மாற வேண்டுமென்றால் இந்தச் சடங்கு பொறுப்பை கைவிட வேண்டும் என்று லிவிங்ஸ்டோன் கட்டாயப்படுத்தினார். சமூகத்தின் கடுமையான எதிர்ப்பையும் வறட்சிக்கு செச்சலேதான் காரணம் என்று மக்கள் குறை கூறியதையும் தாண்டி அவர் தனது புதிய விசுவாசத்தில் உறுதியாக நின்றார்.
ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் ஞானஸ்நானம் பெற்றார். மலேரியா, வறட்சி மற்றும் பஞ்சம் ஆகியவை தொடர்ச்சியான சவால்களாக இருந்தன. ஆனால் அவர்களின் விசுவாசம் ஒருபோதும் அசையவில்லை. டேவிட் லிவிங்ஸ்டோனின் செய்தியும் நடவடிக்கைகளும் போயர்கள் என்று அழைக்கப்படும் தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு வம்சாவளியைச் சேர்ந்த விவசாயிகள் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார அமைப்பிற்கு நேரடியான அச்சுறுத்தலாக அமைந்தன. லிவிங்ஸ்டோனின் செல்வாக்கு ஆப்பிரிக்கர்களை தங்களுக்கு எதிராக திருப்புவதாகவும் போயர்களின் ஆதிக்கத்தை குறைப்பதாகவும் அவர்கள் உணர்ந்தார்கள்.
சிசிலே, நீயும் உன் மக்களும் நாங்கள் சொல்றதே கேட்க மாட்டீங்க. எங்களே எதிர்க்கிறீங்களா? ஒழுங்கு மரியாதையா நாங்கள் சொல்றதை கேளு. நான் கேட்கிற ஆட்களை மட்டும் எங்ககிட்ட கொடுத்துரு. மிச்சம் உள்ள ஆட்களையாச்சும் நீ காப்பாத்திக்கலாம். இல்லைனா மொத்தமாக உங்களை அழிச்சிடுவோம்.
நீ எங்களோட வீடு நிலத்தை வேணா அழிக்கலாம், ஆனால் எங்கள் விசுவாசத்தை ஒருபொழுதும் அழிக்க முடியாது. உங்களுக்கு நாங்கள் தலை வணங்க முடியாது.
ஓ, அப்படியா? உன் ஜனம் அழிவதற்கு நீயே காரணமா இருப்ப.
தலைவரே, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு தலைவரே. அவங்க ரொம்ப கோவமா பேசுறத பார்த்தா நம்ம எல்லாரையும் அழிச்சிருவாங்க போல இருக்குதே. பேசாம நம்ம சரணடைஞ்சிடலாம் தலைவரே.
அதெல்லாம் அந்த காலம். நாங்கள் உயிருள்ள தெய்வத்தை வணங்குறோம். எந்த மனுஷனும் எங்களை அடக்க முடியாது, ஒடுக்கவும் முடியாது. நாங்கள் அடிபணிய மாட்டோம். உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்.
சரி, அவங்க விருப்பப்படி செய்யுங்க.
ஐயோ, சிறைப்பிடிக்க வந்துட்டாங்க.
எல்லா திடமான ஆளுங்கெல்லாம் பிடிச்சிடுவாங்க, முக்கியமாக வாலிபர்களை.
சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் அந்த மறைவான இடத்துக்கு போயிடுங்க.
இந்த மக்கள் நம்மளுக்கு எதிராக இருக்கிறதுக்கு காரணமே அவன் ஒருத்தன் தான். அவனோட இடத்த முற்றிலும் சாம்பலாக்குங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா செயல்படுங்க.
ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் எரிக்கிறாங்களே! ஐயோ, எல்லாத்தையும் எரிக்கிறாங்களே!
அவ புள்ளைய புடி, விடாத.
ஏன் என்ன இழுக்கிறீங்க? என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க! ஐயோ, என்ன புள்ளைய எடுத்துட்டு போறாங்களே, என் புள்ளைய எடுத்துட்டு போறாங்களே! என்னையாவது எடுத்துட்டு போங்க, என் புள்ளைய விடுங்களேன், என் புள்ளைய விடுங்களேன்! ஐயோ கடவுளே, இயேசுவே!
இந்த பேரழிவின் மத்தியில் லிவிங்ஸ்டன் தனது பணியை ஆப்பிரிக்காவுக்குள் ஆழமாக எடுத்துச் செல்ல முடிவு செய்தார். இந்த தோல்வி அவரது பெரிய ஆய்வுகளின் தொடக்கமாக மாறியது. லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்காவின் உட்புறத்தை ஆராயவும் நற்செய்தியை பரப்பவும் அடிமை வர்த்தகத்திற்கு பதிலாக முறையான வர்த்தகத்திற்கான புதிய வழிகளைத் தேடவும் முடிவு செய்தார். இந்த பயணங்களின் போது அவர் கிழக்கு ஆப்பிரிக்க அடிமை வர்த்தகத்தின் கொடூரங்களைக் கண்டார்.
கிராமங்கள் அழிக்கப்பட்டதையும் மக்கள் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு அடிமைகளாக இறப்பதையும் அவர் பார்த்தார். இது அவரை ஆழமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறில் பிரிட்டனுக்கு திரும்பிய பிறகு அவர் அடிமைத்தனத்தின் கொடூரங்களை விவரிக்கும் மிஷனரி டிராவல்ஸ் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அவர் பிரிட்டன் முழுவதும் சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். இது பிரிட்டிஷ் அரசாங்கத்தையும் பொதுக் கருத்தையும் நேரடியாக பாதித்தது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அடிமைத்தனத்திற்கு எதிரான முயற்சிகளுக்கு பங்களித்தது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டில் அவர் ஆப்பிரிக்காவுக்கு திரும்பினார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து இரண்டில் டேவிட் லிவிங்ஸ்டனின் மனைவி மேரி லிவிங்ஸ்டன் சாம்பேசி ஆற்றின் கரையில் மலேரியாவால் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அவரது இதயம் உடைந்தாலும் அவரது பணி அசைக்கப்படவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் அவரது இறுதிப் பயணத்தின் போது வெளி உலகத்துடன் தொடர்பு இல்லாத பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் தொலைந்து போயிருக்கலாம் அல்லது மரித்திருக்கலாம் என்று மக்கள் அஞ்சினர். ஹென்றி மோர்டன் ஸ்டான்லி என்ற பத்திரிகையாளர் அவரைத் தேட அனுப்பப்பட்டார்.
David Livingstone, I presume?
Yes, நான் தான். சொல்லுங்க.
சார், இந்த உலகம் நீங்கள் மரிச்சிட்டதா நம்புது. சிலர் நீங்கள் காணாமல் போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க தான் இத்தனை மைல்ஸ் நான் தாண்டி வந்திருக்கேன். உங்களை உயிரோட பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் சார். சார், உங்களுக்கு தேவைப்படும்னு தெரிஞ்சு கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
Livingstone, நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? பேசாமல் என் கூட வந்துருங்களேன். நீங்கள் ரொம்ப சிக்காக இருக்கீங்க.
இல்லை நண்பரே, என்னால் வர முடியாது. என்னுடைய வேலை இன்னும் முடியலை. இன்னும் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இயேசு அறியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு இயேசு வேணும். இன்னும் இங்கே இருக்கிற அடிமைத்தன கட்டுகள் உடையணும். அதான் நான் இன்னும் இருக்கேன். ஆப்பிரிக்காவுக்கு தேவனுடைய வெளிச்சம் தேவை. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்குறதுக்கு. Anyways, all the best sir.
அவர் தனது இறுதிப் பயணத்தின் போது மீண்டும் மீண்டும் மலேரியா, கடுமையான வயிற்றுப்போக்கு, இரத்தக் கழிச்சல் மற்றும் மற்ற வெப்பமண்டல நோய்களால் அவதிப்பட்டார். அவர் எழுதுகையில், மார்ச் முப்பத்து ஒன்று முதல் தொடர்ந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல் மிகவும் பலவீனமடைந்து எலும்புக்கூடு போல மாறிவிட்டதாக குறிப்பிட்டார்.
டாக்டர் ஐயா, நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க. உங்க உடம்பு நல்லா ரொம்ப மோசமா இருக்குது.
நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்தேன். இன்னும் நான் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு.
ஐயா, தயவு செய்து இந்த தண்ணியாவது குடிங்க ஐயா. என்ன ஐயா இப்படி இருக்கிறீங்க? சாப்பிட மாட்டீங்க, தண்ணி குடிக்க மாட்டீங்க. இப்படி இருந்தா என்ன ஐயா பண்றது? எங்களுக்காவது தண்ணியாவது குடிங்க ஐயா.
Thank you children. எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிமைத்தன சங்கிலி முற்றிலும் முறிக்கப்படணும். இயேசுவுக்காக வாழுங்க, மற்றவங்களுக்கு நன்மை செய்யுங்க.
ஐயா, உங்களுக்கு என்னய்யா ஆச்சு?
அழாதீங்க, எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. தேவனே, என்னுடைய எல்லா நிலையிலும் எனக்கு உதவி செஞ்சீங்க. ஒரு வழிகாட்டியா நீரே நீரே இருந்தீர். என்னை கொண்டு நீர் செய்த காரியத்தை உம்முடைய கரத்துல தர என்னால முழுமையா முடிக்க முடியல. இந்த மக்களை ஆசீர்வதிங்க, தீமையிலிருந்து காத்துக்கோ. உம்முடைய ஒளி இந்த ஆப்பிரிக்கா மீது வீசட்டும். தேவனே, என்னுடைய ஆவிய உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
ஐயா, லிவிங்ஸ்டன் ஐயா, ஐயா, ஐயா.
அவரோட வாழ்க்கையை நமக்காகவே வாழ்ந்துட்டாரு. நம்ம விடுதலையா வாழ இயேசுவை நமக்கு காமிச்சாரு.
ஐயா, நீங்க செஞ்ச உதவி நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம் ஐயா. நாங்க உயிருள்ள வரைக்கும் நாங்க இயேசுவை மாத்திரம்தான் ஐயா நாங்க வணங்குவோம்.
ஐயா, இயேசு சாபத்திலையும் பாவத்திலையும் வாழ்ந்து நிற்கிற எங்களுக்கு விடுதலை கொடுப்பாருன்னு சொன்னீங்களே ஐயா. உங்க மூலமா அந்த இயேசுவே நாங்க பார்த்துட்டோம் ஐயா. உங்க மூலமா அந்த இயேசுனுடைய அன்பையை நாங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் ஐயா.
ஐயா, ஐயா, எங்களை விட்டு போயிட்டீங்களே ஐயா.
ஆப்பிரிக்க நாட்டின் மக்களே, டாக்டர் லிவிங்ஸ்டோன் இங்கிலாந்து நாட்டின் ஹீரோவாக திகழ்ந்துள்ளார். அவருடைய வாழ்க்கையையும் பணியையும் மரணத்தையும் அங்கீகரிக்கும் விதமாக அவரை இங்கிலாந்து நாட்டிலேயே அடக்கம் செய்வது மரியாதையாகவும் இருக்கும், முறையாகவும் இருக்கும். எனவே ஆப்பிரிக்க இன மக்களே, ஒத்துழைப்பு தாருங்கள்.
இல்ல, அவர் எங்க ஹீரோ. அவர் எங்க மத்தியில இருந்தாரு, எங்களை நேசிச்சாரு, கடைசி வரைக்கும் எங்க கூடவே இருந்தாரு அவரு. அதனால இந்த சரீரத்தை உங்கள்ட்ட நாங்க கொடுக்க மாட்டோம். நாங்க தான் அவரை மரியாதையோட அடக்கம் பண்ணுவோம்.
அவரை ஆழமாக நேசித்த உள்ளூர் ஆப்பிரிக்க கிராமவாசிகளும் அவரது ஊழியர்களும் அவரது விருப்பப்படி அவரது இதயத்தை ஆப்பிரிக்காவிலேயே புதைத்து மீதமுள்ள உடலை பதப்படுத்தி நீண்ட மற்றும் அபாயகரமான பயணத்திற்குப் பிறகு இங்கிலாந்திற்கு எடுத்துச் சென்றனர். அவரது உடல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கில் லண்டனிலுள்ள வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயில் அடக்கம் செய்யப்பட்டது.
Today, we honor a servant of God, a missionary, and a man who dedicated his life to Africa. May his soul rest in eternal peace. David Livingstone, explorer, physician, and missionary, devoted his life to spreading the gospel and opposing the scourge of slavery. His courage, wisdom, and compassion inspires generations to come.
Let us all remember his bravery, crossing uncharted lands, facing danger and disease, and serving humanity without fear. Salute!
அன்பான சகோதர சகோதரிகளே, டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன் ஒரு ஏழை குடும்பத்தில் தன் வாழ்க்கையை தொடங்கி ஆப்பிரிக்காவின் இருண்ட கண்டத்தில் கிறிஸ்துவின் ஒளியை கொண்டு செல்லவும் அடிமை வர்த்தகத்தை அழிக்கவும் தனது வாழ்வை அர்ப்பணித்தார். நம்முடைய இந்திய தேசத்தில் அடிமைத்தனம், மூட பழக்க வழக்கங்கள் வெவ்வேறு வடிவங்களில் கோரத் தாண்டவமாடுகிறது. கிராமப்புறங்களில் மலைவாழ் மக்கள் மத்தியில், நகரங்களின் சேரிகளில் நற்செய்தி சென்றடையாத இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குழுக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இன்று நம் முன்னால் உள்ளது. லிவிங்ஸ்டனுக்கு இருந்தது போல அந்த தாகம் உங்கள் உள்ளத்தில் எழுகிறதா?
கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள, இந்த பாவத்தின் இருளையும் மூடநம்பிக்கையின் பிணைப்புகளையும் உடைக்க நீங்களும் ஒரு கருவியாக மாற விரும்புகிறீர்களா? வாருங்கள், ஒரு புதிய அர்ப்பணிப்போடு தேவனுடைய ராஜ்யத்தை நிலைநாட்டுவோம்.
இந்தியாவின் எல்லையெங்கும் இயேசு நாமம் சொல்லிடவே புறப்பட்டோம். சேனைகளாய் எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடவே புறப்பட்டோம். இந்தியாவின் எல்லையெங்கும் இயேசு நாமம் சொல்லிடவே புறப்பட்டோம். புறப்பட்டோம்.